Hello friends, welcome to Nila Creative Kolam. இன்றைக்கி தைப்பூசம் ஸ்பெஷல் கோலம் ஒன்று போட்டிருக்கேன். அழகான ஒரு தாமரையில் வேல் இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன். இந்த டிசைன் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். இந்த கோலம் நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கோலம் ரொம்ப அழகாகவும் ஈஸியாகவும் இருக்கும் போடுறதுக்கு. இந்த கோலம் வந்து 7 புள்ளி 4 நிறுத்தணும். இடைப்புள்ளி, அதாவது சந்து புள்ளி. இது 7 புள்ளியில் நடுவில் இருக்கிற 3 புள்ளிக்கு ஒரு கோடு போட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன டிசைன் போட்டுக்கோங்க. இது வந்து வேலுடைய அடிபாகத்துக்கு. இதுக்கு மேலே இந்த மாதிரி வேலுடைய மேல் பாகத்தை போட்டுக்கோங்க. இந்த மேல் பக்கம் 4 புள்ளி இருக்கு இல்லையா, அதில் நடுவில் ஒரு சென்டரில் ஒரு புள்ளி வச்சு அதை கொண்டு போனீங்கன்னா கூர்மையான ஒரு வேல் டிசைன் வந்துடும். இப்போ இந்த வேலுக்குள்ளே வந்து நான் டார்க் கலரில் ஆரஞ்சு கொடுத்துக்கிட்டேன். பாருங்கள், வேலுடைய மேல் பாகம் டிசைன் முடிஞ்சிருச்சு. கீழே வந்து நம்ம வேலுடைய தண்டு பாகம், அது வந்து அந்த ஸ்டென்சில் டப்பாவிலேருந்து போடும்போது கோலமாவு கொஞ்சம் கீழே விழுந்துருச்சு. இந்த கோலம் போடும்போது நிறைய ஒரு குழப்பமான மனநிலையில் தான் நான் இந்த கோலம் போட்டேன். அதனாலே என்னன்னு தெரில, நிறைய சின்ன சின்ன தவறுகள் இந்த கோலத்தில் இருக்குது. இருந்தாலும் நான் எல்லாத்தையும் சரி பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்லேயும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறான முடிவுகள், இல்லைன்னா தவறாக எதையாவது ஒன்று செஞ்சுருவோம். அதை உடனே நம்ம திருத்திக்கணும். ஓகேவா? பாருங்கள், இந்த வேலை சுற்றி நான் ஒரு தாமரை இருக்கிற மாதிரியான இதழெல்லாம் போட்டுக்கிறேன். ஒரு தாமரைக்குள்ளே இந்த வேல் இருக்கிறது தான் இந்த கான்செப்ட். கீழே இருக்கிற அந்த 2 புள்ளியை இணைச்சி கீழே வந்து அந்த பூவுடைய அடிபாகம் போட்டுக்கிட்டேன். இந்த மாவு சிந்துச்சு இல்லையா, அதையெல்லாம் வந்து கலர் கொடுக்கும்போது அது மறைஞ்சிரும் அப்படின்னு நான் அதை ஒன்றுமே பண்ணாமல் கலர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கலர் கொடுக்கும்போதும் நிறைய தப்பு பண்ணிட்டேன். அதே மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து கலரை வந்து காம்பினேஷன் கரெக்டாக கொடுங்க. நான் இங்கே கீழே எல்லோ கொடுத்தேன்ல, அது ஒரு மாதிரி இதாக ஆயிடுச்சு. எனக்கு வந்து அது அவ்வளோவா ஒரு திருப்தி இல்லை அந்த எல்லோ கலரில்.
லைட் கலராக தான் இருந்தது. போட்டு முடிக்கும்போது ரொம்ப டார்க்காக தெரிஞ்சுது. ஓகே, இப்போ வந்து நம்மளுடைய வேலுடைய நடுவில் வந்து அந்த பட்டை டிசைன் ஒயிட்டில் கொடுத்துக்கிட்டு நடுவில் எல்லோ கொடுத்து நடுவில் ஒரு சிகப்பு, அதாவது மஞ்சளும் குங்குமமும் இருக்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட். வேல் வந்து ரொம்ப அழகாக வந்திருந்தது. எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு இந்த கோலம். கீழ்ப்பக்கம் நான் ப்ளெயினாக பிங்க் கலர் கொடுத்துக்கிட்டேன். எப்போதும் நான் தாமரைப்பூ வந்து பிங்க் அண்ட் ரெட்டு காம்பினேஷனில் தான் கொடுப்பேன். ரெட் கலர் வந்து இருந்தது, அது இந்த கோலம் ஃபுல்லாக முடிகிற அளவுக்கு நிறைய இல்லை. நம்ம போட ஆரம்பித்து கலர் கோலம் வந்து அந்த கலர் கம்மியாக இருந்ததுன்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த எல்லோ கலரை செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் சரி பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். நம்ம எல்லோரும் எப்போதும் பர்ஃபெக்டாக இருக்க முடியாதுல்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கி இந்த கோலம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லை, ஆனாலும் நான் சரி பண்ணிட்டேன். அதே மாதிரி வாழ்க்கையில் எது நடந்தாலும் நம்மால் மாற்ற முடியும், சரி பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. பாருங்கள், அந்த எல்லோ மேலேயே நான் வந்து பிங்க் கலர் கொடுத்து அது ஒரு ஷேடு மாதிரி கொடுத்துட்டேன். முன்னாடி இருந்ததை விட இப்போதைக்கு கொஞ்சம் இந்த டிசைன் ஓகேவாக தான் இருக்குது எனக்கு. நீங்கள் இந்த கோலத்தை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ இந்த இதழுடைய சைட்லலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன இதழ்களை கொடுத்து இந்த தாமரை பூவை ஒரு முழுமையான நல்ல விரிஞ்ச அழகான ஒரு பூவாக நான் மாற்றியிருக்கேன். இந்த கோலம் டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணின தப்பு, அது சரி பண்ணது, இதை பற்றின கருத்துக்கள்லாம் கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபைனலாக கோலம் போட்டு முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தைப்பூசம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்தையுமாவும் நீங்கள் கொண்டாடுங்க. இப்போ கோலம் முடித்தோடனே நான் ரொம்ப ஹாப்பி. Thanks for வாட்சிங்.